எம்.ஜி.ஆர். என்ற மாபெரும் மக்கள் சக்தி தமிழகத்தில் அசைக்க முடியாத அரசியல் சக்தியாகவும் விளங்கியது. கோடம்பாக்கத்தில் தொடங்கிய அவரது கலைப்பயணம் கோட்டையில் அவரை கோலோச்ச அழைத்துச் சென்றது. Cinema என்ற மாபெரும் அறிவியல் கண்டுபிடிப்பை ஏழை எளிய மனிதர்களுக்கு கற்றுக் கொடுத்த மக்கள் ஆசான் எம்.ஜி.ஆர். அவரது பாடல்களை அவரது பிறந்த தினமான இன்று நினைவு கூறும் ஒரு செய்தி தொகுப்பு.
பூமி இயற்கையின் இளமையான விளையாட்டு மைதானம். ஆறறிவு மனிதன், ஐந்தறிவு விலங்கு, செடி கொடி என எல்லா உயிரினத்திற்கும் முதல் தொட்டில். நாமெல்லாம் குழந்தைகள் என தெரியாமல் பூமி சில சமயம் வேகமாக தொட்டிலை ஆட்டி விடுகிறது பூகம்பம் என்ற பெயரில். ஆனால் மற்ற நேரங்களிலெல்லாம் சாந்த சுரூபி. கடவுள் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு பூமி ஒரு சாமி, நம்பிக்கையற்றவர்களுக்கோ புதையல். பூமி பந்தை புரட்டி போடும் நெம்புகோல் போன்ற புரட்சியாளர்களுக்கோ இந்த பூமி என்றும் புதிய பூமி. அந்த நெம்புகோல்தான் தமிழர்களின் நெஞ்சங்களில் எப்போதும் வீற்றிருக்கிற எம்.ஜி.ஆர்.
நீங்க இங்க இருந்து போக கூடாது, போகவே கூடாது. நீங்க எங்களுக்கு தான் சொந்தம், இந்த ஊருக்கே சொந்தம்.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னை ஆளும். நான்.
மருது கோபால மேனன் ராமச்சந்திரன் என்ற பெயரின் சுருக்கம்தான் எம்.ஜி.ஆர். 1917ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 17ஆம் நாள் இலங்கையின் கண்டிக்கு அருகே மருதூர் கோபால மேனனுக்கும் சத்யபாமாவிற்கும் மகனாக பிறந்தவர். நாடகப் பள்ளியிலிருந்து திரைப்படம் என்ற கல்லூரிக்கு போராட்ட படிக்கட்டுகளில் அவமானங்கள் என்னும் அடியெடுத்து வைத்து பட்ட வழிகளால் வலிமை பெற்று எழுந்து திரைத்துறையில் சிகரம் தொட்டவர் எம்.ஜி.ஆர்.
பரிசுத்தமாக வாழும் என் மேல் ஏன் பாவக்கரை பூச நினைக்கிறேன்?
தருமோபதேசம் தேவையில்லை. மாண்டோடு இந்த எண்ணத்தை என் வீரர்களின் இடத்தை ஈடு செய்ய உன் ஒருவனால் தான் முடியும். என் வார்த்தைக்கு கட்டுப்படுவதை தவிர உனக்கு வேறு வழி இல்லை.
மறுத்தால்
மரணம் நிச்சயம்.
கொள்ளைக்காரனாகி அநியாயத்திற்கு இரையாவதை காட்டிலும் மரணத்தை மகிழ்ச்சியோடு வரவேற்பேன்.
ஆணவக்காரா, உன் அகம்பாவம் உன்னை மட்டுமல்ல உன் தோழர்களையும் அழித்துவிடும்.
இவர்கள் உனக்கு என்ன தீங்கு செய்தார்கள்? என் பொருட்டு இவர்கள் சித்திரவதைப்படுவதை என்னால் தாங்கவே முடியாது. இவர்களை விட்டுவிடு.
எம்.ஜி.ஆர். தமிழ் மக்கள் அதிகம் உச்சரித்த அழுத்தமான பெயர். எம்ஜிஆரின் படங்கள் எளிய மனிதர்களின் பாடங்கள். 1962ஆம் ஆண்டு வெளியான பாசம் என்ற படத்தில் திரைப்பட சூழலுக்காக எழுதப்பட்டது இந்த பாடல். தமிழ் மக்களின் கனவாக மாறி 1977ஆம் ஆண்டு மெய்ப்பட்டது.
தவழும் நிலவாம் தங்கரதம், தாரகை பதித்த மணிமகுடம், குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
சரித்திரம் சிலரை தன் பக்கமே சேர்ப்பதில்லை, ஒரு சிலரை போனால் போகிறது என்று ஓரமாய் பதிவு செய்து கொள்கிறது. ஆனால் எம்.ஜி.ஆர். வாழும்போதே சரித்திரமாகிவிட்ட விசித்திரம்.
காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ.
புராண கதைகளில் புதைந்து போயிருந்த Tamil Cinema திராவிட அரசியலுக்கு பேரறிஞர் அண்ணா தலைமையேற்ற பின் திருப்பு முனையை சந்தித்தது. அண்ணாவின் வேலைக்காரி, ஓரிரவு, நல்லவன் வாழ்வான் போன்ற திரைப்படங்கள் சமூகத்தின் ஏற்றத்தாழ்வை சமப்படுத்தி வர்க்க பேதங்களை கலையத் தொடங்கின. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்றார் அண்ணா. அண்ணாவின் சொல்லை செயலாக்கி காட்டியவர் எம்.ஜி.ஆர்.
நல்லவர் போல் வெளி வேஷங்கள் அணிந்து நடிப்பவர் நடுவில் இருப்பதில்லை. நல்லவர் போல் வெளி வேஷங்கள் அணிந்து நடிப்பவர் நடுவில் இருப்பதில்லை. நாணயத்தோடு நல்லறம் காத்து நடப்பவர் தம்மை மறப்பதில்லை. ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான்.
எம்.ஜி.ஆர் என்ற மகத்தான சக்தி இளமையில் வறுமை கண்டதால் தான் ஆட்சி அதிகாரம் வந்த பின் தமிழ்நாட்டில் வறுமைக்கு வாழ்க்கைப்பட்டவர்களுக்கு வயிறார சோறு தரும் பல திட்டங்களை தீட்டி செயல்படுத்தினார். ஏழைகளை மேம்படுத்தும் சிந்தனை ஒன்றே அவரிடம் இருந்தது.
பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொண்டதில்லை, தரும் கைகள் தேடி பொருள் வந்ததில்லை. மனம் என்ற கோயில் திறக்கின்ற நேரம் அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து சேரும். அழுதவர் சிரிப்பதும் சிரித்தவர் அழுவதும் விதி வழி வந்ததில்லை. ஒருவருக்கென்றே உள்ளதை எல்லாம் இறைவனும் தந்ததில்லை. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக. கங்கை யமுனை காவிரி வைகை ஓடுவதற்காக, நாளும் உழைத்த தாகம் எடுத்த தோழர்கள் நமக்காக.
ஒருவர் தன்னிடம் உள்ள எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். வெற்றி பெற வேண்டுமானால் முதலில் தன்னை பற்றிய சுயபுரிதல் அவசியம் என்ற மிகப்பெரிய தத்துவத்தை மக்களுக்கு எளிமையாக புரிய வைத்தார் எம்.ஜி.ஆர்.
மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.
தன் இல்லம் வருவோர்களை எம்.ஜி.ஆர் முதலில் கேட்கும் கேள்வி சாப்பிட்டீர்களா என்பதுதான். வறுமை தந்த அனுபவத்தால் எம்ஜிஆரின் ஈரம் கசியும் மனதிலிருந்து எழும் கேள்வி. எம்ஜிஆரின் விருந்தோம்பல் பண்பை அவரது அரசியல் எதிரிகள் கூட விமர்சனம் செய்ததில்லை.
இல்லாமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும், இங்கு எல்லோரும் வாழ வேண்டும். முன்னேற என்ன வேண்டும்? நல் எண்ணம் வேண்டும், தன் உழைப்பாலே உண்ண வேண்டும். பாடுபட்ட கை அது பாட்டாளி கை, பாடுபட்ட கை அது பாட்டாளி கை. செய்யும் தொழிலை தெய்வமாக நிலைநிறுத்தி உடல் வருத்தி அன்னமிட்ட கை, நம்மை ஆக்கிவிட்ட கை.
பிறந்தோம் மறைந்தோம் என்று இல்லாமல் வாழும்போது என்ன சாதனை செய்தோம் என்ற அழுத்தமான குறிக்கோளோடு வாழ வேண்டும் என்பதை எடுத்துரைக்கும் வகையில் எம்.ஜி.ஆர் படங்களில் இடம்பெற்ற எத்தனையோ பாடல்கள் நம் மனதில் நீங்காமல் நிலைத்திருக்கின்றன.
திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். ஊர் பார்த்த உண்மைகள் உனக்காக வாழும், உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும், உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும். கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா.
தீய சக்தி அரசியலிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்றுதான் எம்.ஜி.ஆர் அரசியல் பேரியக்கம் கண்டார். தனக்கு பிறகு தான் தொடங்கிய இயக்கத்தை தொடர்ந்து நடத்தி மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்ற ஒரு தலைவியை அடையாளம் காட்டினார். அவர்தான் புரட்சித் தலைவி. எம்ஜிஆரின் எதிர்பார்ப்பை, எண்ணங்களை 100 விழுக்காடு நிறைவேற்றி மக்களால் நான், மக்களுக்காக நான் என்று தமிழ் இனத்திற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார் அம்மா.
குணங்கள் கொண்டவளாம் ஒரு பாவை, அது யாரோ எவரோ ராமன் தேடிய சீதை.
தேவை ஒரு காவிய செல்வம், தேடாமல் தேடிய தெய்வம். நீயானால் சம்மதமம்மா, நெஞ்சம் உன் சந்நிதி அம்மா, எல்லாம் உன்னோடுதானோ. திருவளர் செல்வியோ, நான் தேடிய தலைவியோ.
காலம் ஒரு தமிழ் அகராதியை தயாரித்திருக்கிறது. அதில் எம்.ஜி.ஆர் என்ற பெயருக்கு தன்னம்பிக்கை என்று பொருள் தரப்பட்டுள்ளது. இளமையில் வறுமை, இதயம் நேசித்த திரைப்பட தொழிலில் எத்தனையோ இன்னல்கள், அரசியல் களத்திலோ சூழ்ச்சிகள், துரோகங்கள். இத்தனைக்கு பிறகும் உயிர் பறிக்க துடித்தது துப்பாக்கி குண்டு. தவணை முறையில் அவரை அணுகிய மரணம் கூட முதலில் தோற்றுத்தான் போனது. இறுதியில் போராடி வெற்றி பெற்றாலும் மக்கள் மனங்களில் வாழ்ந்து கொண்டிருப்பதால் மரணத்தையும் எம்.ஜி.ஆர் ஜெயித்தார். காரணம், எம்.ஜி.ஆர் என்றால் தன்னம்பிக்கை.
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம்.